Bigg Boss அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சுட்டா போதும், இந்த பிஆர்களுடைய அட்ராசிட்டி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா தான் இருக்கும். அந்த வரிசையில இந்த வருடத்திற்கான PR queen அப்படிங்கிற விருதை பெறுகிறார் நம்மளுடைய ஆதிரை அவர்கள். இந்த ஆதிரை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 7 தமிழ்ல இளைஞர்களுக்கு மத்தியில மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தின பூர்ணிமாவுடைய நெருங்கிய தோழி. இவங்க வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகரை பற்றி கலையரசன் கிட்ட உட்கார்ந்து பேசுனாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெளியில பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் கேவலமாக பேசிய நடிப்பு அப்படிங்கிற பேர்ல அசிங்கமான விஷயங்களை செஞ்ச திவாகர் போன்ற நபர்களுக்கு பிக் பாஸ் மேடையில வாய்ப்பு கிடைக்கிறது அப்படிங்கிறது இந்த சமுதாயம் எதை நோக்கி போகுது அப்படின்னே எனக்கு தெரியல. அடரடரடரடடா, சமுதாயத்து மேல எவ்வளோ அக்கறை இந்த பொண்ணுக்கு. சரி, இதுக்கு முன்னாடி நீ அகோரி கலையரசன் அவர் வந்து தன்னுடைய மனைவியோட சேர்ந்து கேவலமான கண்டென்ட் போடுறாரு, அவர் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க தகுதியற்றவர்னு நீ பேசுனியே. ஆமா பேசினேன். கன்ஃபெஷன் ரூம்ல உட்காந்து அகோரி கலையரசனை நான் நாமினேட்டும் பண்ணேன். பிக் பாஸ் டீமையே நான் கேள்வி கேட்டேன். சரி, இப்ப நீ யார்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்க? அதே அகோரி கலையரசன் கிட்ட தான். யாரை பத்தி பேசிட்டு இருக்க? வாட்டர்மெலன் ஸ்டாரை பத்தி தான். அகோரி கலையரசனை பத்தி கன்ஃபெஷன் ரூம்ல அவனை பத்தி கேவலமா பேசுறது. எவனை கேவலமா பேசணுமோ அவங்கிட்டயே வந்து இன்னொருத்தனை பத்தி கேவலமா பேச வேண்டியது. இதுதான் இந்த ஆதிரையினுடைய கேவலமான கேம். வெளியில பக்காவா பிஆரை இந்த அக்கா செட் பண்ணிட்டு எப்படி போச்சுங்கிறத பத்தி நான் சொல்றேன். பிக் பாஸ் சீசன் 9 முதல் வார நாமினேஷன் ப்ராசஸ் நடக்குது. நடந்து 7 பேர் நாமினேட் ஆகுறாங்க. நாமினேட் ஆகி தமிழ் கிளிட்ஸ்ல இவங்க பேர் வந்து அடுத்த நிமிஷம் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் ஆதிரைக்கு விழ ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு அப்பயே சந்தேகம் வந்துருச்சு, என்ன இந்த பொண்ணு இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுச்சு, சொசைட்டி சொசைட்டின்னு உள்ள பேசுதே, வெளியில இது சொசைட்டில பண்ண புரட்சி என்னன்னு பார்த்தா, பிகில் அப்படின்னு 6 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு திரைப்படத்துல இந்த பொண்ணு 10ஓட 11 நடிச்சிருக்கு. ஓ, அந்த பாப்புலாரிட்டியில நம்ம அண்ணா விஜய் அவர்களோட சேர்ந்து நடிச்சிருச்சு இந்த பொண்ணு, அதுக்காக ஓட்டு போட்டு பிக் பாஸ்ல ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்களா? அவங்க ஓட்டு போட்டு காப்பாத்த போறாங்களா? அவங்க அண்ணன் விஜயவே அவங்க காப்பாத்த மாட்டாம தெரியுறாங்க. கரூர்ல 40 உயிர் போயிருச்சு, அதுக்கே ஒண்ணும் பண்ண முடியாம திணறி போய் உட்காந்துருக்காங்க. அவங்க உனக்கு ஓட்டு போட்டு உனக்கு பல ஆயிரம் ஓட்டுகள் வந்துருச்சா? அப்பட்டமா தெரியுது நீ பிஆர பக்காவா செட் பண்ணிட்டு உள்ள போயிருக்க, உள்ள போய் நீ வாண்டடா கண்டென்ட் கொடுக்குறேன்னு. அந்த கமருதீன் அப்படிங்கிறவன் இந்த தண்ணி பிடிக்கிற விஷயத்துல தொக்கா மாட்டிக்கிட்டான். அதை படம் போட்டு காட்டி எக்ஸ்போஸ் பண்ணாரு பிக் பாஸ். அது எனக்கு தண்ணி வேணும், அதுக்காக நான் பேசுவேன் அப்படின்னு பயங்கரமா ஃபைட் எல்லாம் பண்ணுச்சு அந்த பொண்ணு. யாருக்கிட்டனா அந்த கமருதீன் அப்படிங்கிறவன்ட்ட. அதுக்கப்புறம் கையை கொடுத்து சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கு. டேய், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ரொம்ப ஃபயரா ஃபைட்லாம் பண்ணிட்டு இருந்த, இப்ப என்னம்மா சிரிச்சுக்கிட்டு இருக்க? 2 பேரும் சிரிச்சுக்கிறாங்க ஒருத்தன் ஒருத்தன் பார்த்து. அதாவது பிளான் பண்ணி பண்ணிக்கிறாங்க கண்டென்ட் எல்லாம். அதாவது பிஆர் பேக்கேஜுக்கு வெளியில காசு கொடுத்தாச்சு, வார வாரம் நான் ப்ரோமோல வந்துருவேன், இந்த மாதிரி கண்டென்ட் கொடுப்பேன், அதை எடுத்து பாசிட்டிவ் பிஆர் பண்ணுங்கடா. பாசிட்டிவ் பிஆர் மட்டும் கிடையாது, இப்ப ஆதிரைய நான் எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, என்ன எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ, சமூக ஊடகங்கள்ல ஒரு ட்வீட்ட ஆதிரைக்கு எதிராக நேத்து போட்டேன். கமெண்ட் செக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா, கழுவி ஊத்த ஆரம்பிச்சுட்டாய்ங்க. யார்றா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சீசன் 7ல மாயாக்கும், பூர்ணிமாவுக்கும் சொம்படிச்ச கூட்டம். டேய்! உங்கள தான்டா நான் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணியிருக்கேன் சீசன் 7ல. மாயா, பூர்ணிமாவையே வச்சு ஓடு ஓடுன்னு ஓட விட்டோம். இந்த ஆதிரை ஏமாத்துறதுக்குடா. அதாவது ஹானஸ்ட்டா எந்த விதமான பித்தலாட்டமும் பண்ணாம, நீ ஒரு கேம் ஆடுறியா? அத நாங்க அப்ரிஷியேட் பண்றோம். நீயே வெளியில பிஆர செட் பண்ணிட்டு போயிட்டு, கேவலமான ஒரு கேம ஆடிட்டு, நீ வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து தப்பு, அவன் கேவலமானவன், அகோரி கலையரசன் கேவலமானவன் அப்படின்னு பேசுறதுக்கு உன்ன என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிற கேள்விய ஆடியன்ஸ்க்கு முன்னாடி முன் வச்சு இந்த வீடியோவை முடிக்கிறேன். எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் கண்டென்ட்டுக்கு Mr Seyon சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. அண்ட் மறக்காம இந்த ஆதிரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆதிரையுடைய சொம்புகள் நீங்க கதறி அழுகிறதுக்கு தான் கமெண்ட் செக்ஷன் இருக்கு. மறக்காம கதறி அழுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.